காவியா என்னம்மா பண்ணுறீங்க? எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க. காவியா இந்தா பலூனு ஊதுமா. பலூன் ஊத தெரியுமா? ஹை ஹை காவியா பலூன் அழகா ஊதுற. காவியா பலூன் ஊதுறீங்களா? ஏய் அழகா ஊதுற. ஆ பலூன் வச்சு விளையாடுறீங்களா? ஐ நான் இன்னொரு வாட்டி ஊது. ஏ பெருசாக ஊதிட்ட. பேச்சா? யாரும்மா சொல்லி கொடுத்தா பலூன் ஊத? அன்சியாவா? அன்சியாவா ஊத சொல்லி கொடுத்தா? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. கையை காமிங்க.